சரி சார்,
சொல்லுங்கள் சார்.
சொல்லுங்கள்.
இல்லை, எப்படிங்க சார் பட்டா கொடுத்தீங்க என் பேர் இல்லாமல்?
சரி, உங்கள் பேர் இல்லாமல் பட்டா கொடுக்கல, உங்கள் பேர் இருக்கிறதோட தான் பட்டா கொடுத்துருக்குது சார்.
இல்லை இல்லை, நான் அப்ளை பண்ணேன்னா
நான் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் அப்பா அப்ளை பண்ணியிருக்காரு, உங்கள் பேரை நான் நீக்கியிருந்தா, ஒரு நிமிஷம் நான் சொல்ல வரேன், காது கொடுத்து கேளுங்க.
சார். அப்பா சொல்லுங்கள் சொல்லுங்கள் சார்.
உங்கள் பேரை பட்டாவில் இருந்து நீக்கியிருந்தா நீங்கள் என்னை கேள்வி கேட்கலாம்.
பத்திரத்தை கொடுங்க.
சார், என் பேரில் வந்து என் பேரில் சொத்து இருக்குது, நீங்கள் எப்படி நீக்கிறீங்க?
என் பேர் சார் அது நீங்கள் சார் நீங்கள் இங்கே பாருங்க சார், நீங்கள் நீக்கிறீங்க, அதெல்லாம் செகண்டரிங்க சார்.
பட்டாவில் உங்கள் பேரை சேர்த்தாம விட்டால் தான் நீங்கள் கேள்வி கேட்கணும். சரி, உக்காருங்க உக்காருங்க.
நான் அனுமதி தராமல் நீங்கள் எப்படி என் பேரை இணைக்கலாம்? ஏன் என் விருப்பம், நான் இணைப்பேன். இல்லைங்க பிடிங்க. தனியாக ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காரு. இது எங்கள் சித்தப்பா.
ஆமாம், தனி
அது இன்னொன்று நம்மளது கொடுங்க. இது என்னது?
உக்காருங்க உக்காருங்க, வாங்க உக்காருங்க.
இந்தாங்க பிடிங்க. நீங்கள் இல்லைங்க, அப்படியே இல்லைங்க. சொல்லுங்க சார்.
சொல்லுங்க சொல்லுங்க.
இப்போ நான் அப்ளை பண்ணல, அப்பா சுப்பாலாம் அதெல்லாம் விட்டுருங்க சார்.
சரி சரி.
எப்படி கொடுத்தீங்க? எனக்கு பதில் சொல்லுங்கள்.
இல்லை, உங்கள் அப்பா அப்ளை பண்ணுறாரு.
அப்பா அப்ளை பண்ணால் அப்பா எப்படிங்க சார்? அப்போ எனக்கு பதில் உங்கள் அப்பா என்ன வேணாலும் பண்ணலாமா?
ஏங்க இப்போ இல்லை இப்போ குணசேகரனோட வாரிசுக்கு தானே அவங்க அப்பா கொடுக்குறாரு.
அதெல்லாம் கிடையாதுங்க சார்.
பட்டா கேன்சல் பண்ணுங்கிறீங்களா?
எதுக்கு நீங்கள் கொடுத்தீங்க? அதுக்கான பதிலை ஃபஸ்ட்டு சொல்லுங்கள்.
சரி, இவர் ஐயோ, நான் என்ன சொல்கிறேன்னா, இவர் கொடுத்தாரு, மனு கொடுத்துட்டோம்.
அன்னைக்கு வந்து அது சர்வேயர் மேலே பழிய போட்டு தப்பிச்சிட்டிங்க. ஆ ஆ சரி
சரியா, உங்கள் பேரை நாங்கள் நீக்கலை, உங்கள் பேரை கூட்டுப்பட்டாவில் தான் சேர்த்திருக்கிறோம்.
சரி,
இதில் என்ன பிரச்சனை உங்களுக்கு?
ஓகேங்க சார். எனக்கு என்ன கேட்காம ஏன் கொடுத்தீங்க? எந்த அடிப்படையில் கொடுத்தீங்க? அவர் லஞ்சம் வாங்குறதா சொல்கிறாரு.
அதாவது யார்?
அது எங்கள் அப்பாவும் சித்தப்பாவும்.
சரி சரி, அவங்க சொல்லுவாங்க, அவங்களா பேசிக்கிட்டா அதுக்கு நான் பொறுப்பா?
ஆடியோ கிளிப்பெல்லாம் என்கிட்ட இருக்குது. அதுக்கு என்ன விளக்கம் நீங்கள் சொல்லுங்கள். ஆ நீங்களே பேசுகிறீங்களே, நீங்களும் பேசுகிறீங்கன்னு சுந்தரம் சொல்கிறாரு, பார்த்து பண்ணிக்கலான்னு சொல்கிறாருங்க சார்.
ஆ மேடம் வணக்கம். மேடம் மேடம் வணக்கம் மேடம். சரிங்க மேடம், சரிங்க மேடம், நான் இருங்க மேடம், ஒரு ஹாஃப் அன் ஹவர் கூப்பிட்றேன்.
விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் வந்து தான செட்டில்மெண்ட்டுன்னு சொன்னதாக அவர் சொன்னாருங்க சார்.
ஆ சரி சரி.
இதில் எங்கே தான செட்டில்மெண்ட் இருக்குங்க சார்?
அவர் சொன்னார்.
ஆமாம், நீங்கள் சொன்னால் நான் கேட்டுட்டு தான் இருந்தேங்க சார் அதையும்.
சரி சரி, அவர் சொன்னார்.
ஆ ஓகே.
சார்கிட்ட டாக்குமெண்ட் காட்டினேன், அவர் பார்த்துட்டு தான் அனுப்புகிறாரு விஜிலென்ஸில்.
ஆ எந்த சார்கிட்டிங்க சார்? சரி, ஓகே.
சரிங்களா? விஜிலென்ஸில் போய் இந்த மாதிரி அவர் அதெல்லாம் நீங்கள் ஏன் தம்பி கேட்குறீங்க?
என்றைக்கு காமிச்சிங்க சார்?
எனக்கு என்கொயரி கூப்பிட்றாங்க, நான் போகிறேன்.
சரி, ஓகே சார். அதில் அன்றைக்கி சரி அதை விடுங்க சார்.
என்றைக்கு போனீங்க, எப்போ போனீங்கன்னு? ஆ
நான் கேட்டு தாங்க சார் ஆகும். ஏன்னா நீங்கள் தான் சொல்கிறீங்களா அப்பா பேர் வந்து கொடுத்தா பையனுக்கு போட்டு தருவேன்னு சொல்கிறீங்க.
அதாவது இப்போ ஒருத்தர் பேரை நீக்கிறதுக்கு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த பதில் சொல்லலாம்.
ஆ சார், நீக்கிறது அப்போ நான் சுடுகாட்டுக்கு வந்து என் பேர் போட்டு கொடுங்கன்னா நீங்கள் போட்டு கொடுப்பீங்களாங்க சார்?
தம்பி, நான் என்ன சொல்கிறேன்னா, சர்வே நம்பரு பட்டாவாக இருக்கணும்.
ஆ எதா வேணா இருக்கட்டும் சார்.
அப்படி சுடு. சரி சரி சரி, தப்பு தான்.
ஓனர் நான் என் பர்மிஷனாக நீங்கள் கொடுத்தது தப்பு தான். ஆமாம்.
ஆ ஏற்றுக்க விடு.
இப்போ எப்படி அது கொடுத்தீங்க? அதுக்கான விளக்கத்தை மட்டும் எனக்கு சொல்லுங்கள்.
சரி,
எப்படி எங்கள் அப்பா பண்ணால் நீங்கள் கொடுப்பீங்களா?
இது
எங்கள் அப்பா அப்ளை பண்ணால் நீங்கள் கொடுப்பீங்களா பட்டா?
அதாவது தம்பி, இப்போ ஒருத்தர் பேர் நீக்கிறதுனா என்கொயரி பண்ணி நீக்குவோம். ஒரு நிமிஷம் சொல்ல.
சார் எல்லாம் ஓகேங்க. நான் சொல்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்களா இல்லையா?
சரி, ஓகே, சரி சரி
ஏன் பர்மிஷன் இல்லாமல் ஏன் கொடுத்தீங்க? அதுதான் ஒரே கேள்வி. அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள்.
சரி.
எதுக்காக அவங்க 2 பேர் வந்து கேட்டால் நீங்கள் கொடுப்பீங்களா?
சரி.
அவங்க நான் வந்து சொன்னேன், நான் என்னைக்காவது வந்து எங்கள் அப்பா வந்து கேட்டால் கொடுங்கன்னு நான் சொன்னேன்னா அப்போ எப்படி நீங்கள் கொடுக்கலாம்?
ம். எப்படி உங்கள் பத்திரத்தை உங்கள் அப்பாட்ட கொடுத்துட்டீங்க?
எங்கள் ஜெராக்ஸ் அவர் 1000 பேர் வச்சுருப்பாங்க சார்.
ஏ தம்பி,
சார் சார் பத்திரப்பதிவில் போய் 1000 பேர் ஜெராக்ஸ் கொடுத்தா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருவோம்.
அவர் அன்னைக்கு தம்பி அன்னைக்கு கொண்டாந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட்.
ஒன்று புரிஞ்சுக்கோங்க, ஒன்று புரிஞ்சுக்கோங்க.
தம்பி கை நீட்டி பேசாதீங்க, ஒரு நிமிஷம் உட்காந்து பேசுங்க.
ஆ ஆ சார் சொல்லுங்கள் சார்.
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
இப்போ ஒரு ஜெராக்ஸ் எங்கள் சித்தப்பா 10,000 ஜெராக்ஸ் என்னது வச்சுருக்காரு. அவர் வந்து கேட்டால் நீங்கள் உடனே பண்ணி கொடுத்துருவீங்களா நீங்கள்?
வச்சிருக்காரு. சரி.
ஆ, ஒரு ஜெராக்ஸ் கடைக்காரங்க கூட தான் 1000 ஜெராக்ஸ் வச்சுருக்கான். அதுக்கு நான் வந்து கேட்டால் பண்ணி கொடுத்துருவீங்களா?
தம்பி ஒரிஜினல் கொண்டாந்தாங்க தம்பி.
ஒரிஜினல் கொண்டு வந்தாங்களா? எங்கள் காமிங்க சார். ஒரிஜினல் எங்ககிட்ட இருக்குது, எப்படி கொண்டு வந்தாங்க?
வீட்டுக்கு ஒரிஜினல் கண்ணில் காட்டுறாங்க சரியா?
என்ன ஒரிஜினல் காமிங்க சார்.
ஒரிஜினல் தம்பி இப்போ நீ காட்டுனா நான் எங்கே போட்டோம்?
ஒரிஜினல் என்கிட்ட இருக்குது. ஆ, ஒரிஜினல் நான் வந்து எப்படிங்க சார் என்ன வேணாலும் கொண்டு, நான் இல்லாமல் நீங்கள் எப்படி கொடுத்தீங்க?
உங்கள் ஒரிஜினல் என்கிட்ட கொடுத்துட்டு போவாங்களா? சரி
ஒரே கேள்வி. நான் சைன் பண்ண ஆதாரத்தை காமிங்க.
சரி.
இப்போ ஆமாம், அம்மாவா?
நீ பண்ணலையே, உங்கள் அப்பா தான் பண்ணியிருக்கிறாரு. உங்கள் அப்பா.
எங்கள் அப்பா பண்ண எங்கள் அப்பா பேர் இதில் இருக்கா? பத்திரத்தில் எங்கள் அப்பா பேர் இருக்கா? எடுத்து காமிங்க. கார்டியனா கூட எங்கள் அம்மா பேர் தான் இருக்கு. நீங்கள் எப்படி கொடுத்தீங்க?
சரி
ஆ சொல்லுங்கள் சார். நியாயத்தை நீங்களே சொல்லுங்கள். அன்றைக்கி வந்து இப்போ நான் உங்களை லஞ்சம் கொடுத்ததா வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் ஏன் இது வரைக்கும் என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கல?
சரி, கொடுக்குறோம் தம்பி, கொடுக்குறோம்.
கொடுங்க கொடுங்க சார். அதுதாங்க சார் வேணும். இப்போ சார்கிட்ட பேசுறது ரெசிப்ட் கொடுங்க.
சரி,
அதையும் கொடுங்க சார். ஆமாம் போகலாம் சார். ஆ hello sir.
Hello சொல்லுங்க
சார் நான் பொன்னர் பேசுகிறேங்க சார், சேந்தமங்கலத்துலேருந்து.
சொல்லுங்க.
சார் எப்படிங்க சார் எங்கள் அப்பா வந்து கேட்டாருன்னு நீங்கள் கூட்டுப்பட்டா கொடுத்தீங்க என் பேரில்?
கூட்டுப்பட்டாவுக்கு யார் வேணாலும் மனு கொடுக்கலாம் தம்பி.
அது எப்படிங்க சார் யார் வேணாலும் கொடுத்தா நீங்கள் நான் ஒரு வேறு ஒருத்தருக்கு வந்து கேட்டால் நீங்கள் கொடுத்துருவீங்களாங்க சார்?
தம்பி சொத்துல அவர் பத்திரம் கொடுக்காம பண்ணியிருந்தாதான் நீ கேள்வி கேட்க முடியும்.
ஆ சார் கிரையம் பண்ணியிருக்கு சார்.
பத்திரம் கொடுத்துருக்காருன்னு உங்க பத்திரம்.
நான் ஒன்று சொல்கிறேன், 2 பேர்த்துக்கு தனித்தனியாக கிரையம் பண்ணியிருக்குங்க சார். நீங்கள் எப்படி என் பர்மிஷன் இல்லாமல் கொடுக்கலாம்?
சரி.
சொல்லுங்கள் சார்.
என்ன தம்பி?
2 கிரையம் தனித்தனியாக பண்ணியிருக்குது. தான செட்டில்மெண்ட் கிடையாது, சேல் டீடு போட்டிருக்கு.
கரையா கரை கரையா.
ஆமாம்.
ம்.
இப்போ எப்படிங்க சார் நீங்கள் என் பெர்மிஷன் இல்லாமல் நீங்கள் கொடுக்கலாம்? அன்றைக்கி வந்து நான் லஞ்சம் வாங்கிட்டீங்க நான் சொல்லவே இல்லை, வீடு தேடி வந்து பிரச்சனை பண்ணீங்க. இப்போ எப்படிங்க சார் இதை என்னோட பர்மிஷன் இல்லாமல் நீங்கள் எப்படி கொடுத்தீங்க கூட்டுப்பட்டா?
சரி தம்பி, நீங்கள் நேரில் வாங்க, நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
நேரில் வரத்துக்கு இருக்கு, நீங்கள் இதை ஃபஸ்ட்டு பதில் சொல்லுங்கள் சார்.
தம்பி நேரில் வாங்க தம்பி, நேரில் ஏன் வர மாட்டேங்கிறீங்க?
நேரில் வந்தால் மட்டும் நீங்கள் என்னங்க சார் சொல்லுவீங்க? இதுக்கு ஃபஸ்ட்டு பதில் சொல்லுங்கள்.
நீங்கள் நேரில் வாங்க, உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னா கேளுங்க.
அன்றைக்கி எதுக்கு விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட் இல்லை, அன்றைக்கி எதுக்கு விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் வந்து நீங்கள் வந்து இது தான செட்டில்மெண்ட்னு எப்படி சொன்னீங்க
தம்பி? நீ இதெல்லாம் நேரில் வந்து கேட்கணும் தம்பி, உங்களுக்கு பதில் சொல்கிறேன் வாங்க.
சார்? நேரில் வந்தால் மட்டும் நீங்கள் என்னங்க சார் சொல்ல போகிறீங்க?
நீங்கள் நேரில் வாங்க தம்பி, நேரில் வந்தால் தானே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண முடியும்.
இல்லை நீங்கள் அன்றைக்கி என் வீடு தேடி வந்து எனக்கு மிரட்டினீங்களே, இப்போ ஏன் வரல? இப்போ நீங்கள் லஞ்சம் வாங்கிட்டீங்கன்னு நான் வீடியோ போட்டிருக்கேனே, ஏன் வந்து நீங்கள் என்ன மிரட்டல? சொல்லுங்கள் சார், பதில் சொல்லுங்கள் சார்.
சரி தம்பி, சரி தம்பி, வாங்க வாங்க.
இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே, இப்போ ஒருத்தர் அப்ளை பண்ணால் இன்னொருத்தர் கூட்டி இதை வந்து நீங்கள் ப்ரெஸ்ஸில் சொல்கிறீங்களாங்க சார் வந்து?
என்ன தம்பி?
இப்போ நீங்கள் சொல்கிறீங்களா ஒருத்தர் அப்ளை பண்ணால் இன்னொருத்தர் பேரையும் கூட்டுப்பட்டால போட்டு தருவோன்னு, இதை வந்து சோஷியல் மீடியாவில் ப்ரெஸ்ஸில் சொல்கிறீங்களா வந்து?
சரி தம்பி, நீங்கள் நேரில் வாங்க, நான் சொல்கிறேன் வாங்க.
ஏன் இப்போ ஃபோனில் சொல்ல ஏங்க சார் பயப்படுறீங்க?